இன்றைய வசனம் லூக்கா பத்தொன்பதாம் அதிகாரம் பத்தாவது வசனம். இழந்து போனதை தேடவும் இரட்சிக்கவுமே மனுஷகுமாரன் வந்திருக்கிறார் என்றார். இன்றைக்கும் கூட இந்த வசனத்தை பார்த்தோமானால், ஒருவேளை நீங்கள் எந்த கா ஒரு காரியத்திலே நீங்க எந்த நன்மைகளை நீங்க இழந்து போனீங்களோ பிரியமானவர்களே, அந்த இழந்து போன அந்த நன்மைகளை கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கையிலே தருவார். இழந்து போனதை தேடவும் ரட்சிக்கவும் தான் மனுஷகுமாரன் இந்த பூமியிலே இயேசு உலகத்துக்குள்ளே வந்திருக்கிறார் பிரியமானவர்களே. இன்றைக்கு உங்களை தேடி இயேசு வருகிறார் பிரியமானவர்களே. நீங்க எந்த ஒரு நன்மைகளை இழந்து போனீங்க, எந்த ஒரு சமாதானம் சமாதானம் இல்லாதபடி நீங்க சமாதானத்தை இழந்து நிற்கிறீங்களோ, ஒருவேளை வியாதிகளோடு நீங்க கண்ணீரோடு இருக்கிறீங்களோ பிரியமானவர்களே, எந்த ஒரு காரியங்களையும் நீங்க குறைபட்டு இருக்கிறீங்களோ, ஒருவேளை ரட்சிப்புக்காக நீங்க உங்க குடும்பத்தின் நபர்களுக்காக கூட நீங்க தொடர்ந்து நீங்க ஜெபித்துக் கொண்டு இருக்கிற இருக்கலாம். அந்த ரட்சிப்பை ஒருவேளை இழந்து நிற்கிறீங்களோ, ஒருவேளை உங்களுடைய குடும்பத்தில் இருக்கிற போராட்டத்தின் நிமித்தம், நெருக்கத்தின் நிமித்தம் பெற்றுக்கொண்ட ரட்சிப்பை இழந்து நிற்கிறீங்களோ, எந்த ஒரு சூழ்நிலைகளானாலும் நீங்கள் வேதனைகளோடு இருக்கிறீங்களோ, அந்த வேதனைகளை மாற்றதான் ஏசப்பா அந்த உலகத்திலே மனுஷகுமாரனாய் வந்து மரித்து உயிர்த்து மறுபடியும் அவர் ஜெயித்து எழுந்தார் பிரியமானவர்களே. உங்களுக்காக எனக்காக தான், நம்மை மீட்பதற்காகத்தான் இழந்து போன மகிமையை, இழந்து போன சமாதானத்தை, இழந்து போன நன்மைகளை மறுபடியும் நமக்கு தருவதற்காக தான் ஏசப்பா அந்த உலகத்திலே வந்தார் பிரியமானவர்களே. இன்றைக்கு உங்களை பார்த்து பேசுகின்றார். உங்களோடு கூட அந்த வார்த்தை கடந்து வருகிறது பிரியமானவர்களே. நீங்க கலங்கி கொண்டு இருக்கிறீங்களா? கலங்காதீங்க. எந்த நன்மைகளை நீங்க இழந்து போனீங்க பிரியமானவர்களே? ஒருவேளை என்னுடைய குடும்பத்துல எப்படி இருக்கிறது, என் குடும்பத்துல சமாதானம் இல்லை, என் குடும்பத்துல நிம்மதி இல்லை, என்னுடைய வருமானங்களெல்லாம் நான் இழந்து போனேன், பெற்றுக்கொண்ட ரட்சிப்பை கூட நான் இழந்து போற ஒரு நிலைகளில நின்று கொண்டிருக்கிறேன். ஐயோ, என் குடும்பத்துக்குள்ள ஒரு தத்தளிப்போட நான் இருக்கிறேன். என் குடும்பத்துல ஒரு பெரிய சமாதானத்தோடு நான் வாழ்ந்த நாட்கள் உண்டு. ஆனால் இன்றைக்கு அவைகளெல்லாம் நான் அந்த சமாதானத்தை இழந்து விட்டேன். இன்றைக்கு நிம்மதியே இல்லை என் குடும்பத்துல. மேலும் மேலும் என் குடும்பத்துல ஒரே போராட்டமாக இருக்கிறது. என் குடும்பத்திலே சமாதானமே இல்லையே என்று சொல்லி அங்கலாய்த்து கொண்டிருக்கிறீங்களோ பிரியமானவர்களே, ஏசப்பா இன்றைக்கு நீங்க எந்த விஷயத்தை இழந்து போனீங்களோ அந்த இழந்து போன அந்த க நன்மைகளை உங்களுக்கு தருவார். உங்களை தேடி இயேசு வருகின்றார் பிரியமானவர்களே. நீங்க ஏசப்பாவை நோக்கி பாருங்க. ஏசப்பாவிடத்துல உங்க குறைகளை சொல்லுங்க. எந்த காரியத்துல நீங்க சமாதானத்தை இழந்து போனீங்க, எந்த சூழ்நிலைகளில கர்த்தருடைய அன்பை ருசித்து நீங்க ரட்சிப்பை இழந்து போனீங்க, அந்த விஷயத்தெல்லாம் கர்த்தரிடத்துல சொல்லுங்க. உங்கள் குறைகளை எல்லாம் நீங்க கர்த்தரிடத்துல அறிக்கையிடுங்க. கர்த்தர் நிச்சயமாய் உங்களை தேடி வருகிறார். உங்களை உங்களுடைய வலது பக்கத்தில் உங்கள் நிழலாய் இருக்கிறார் பிரியமானவர்களே. உங்க வலது பக்கத்துல ஏசப்பா வந்திருக்கிறார் பிரியமானவர்களே. உங்களுடைய துக்கங்களை மாற்ற ஏசப்பா வந்திருக்கிறார். உங்களுடைய சமாதான குறைவுகளை நீக்கி சந்தோஷத்தையும் நிம்மதியும் தருவதற்காக ஏசப்பா உங்க அருகில வந்திருக்கிறார் பிரியமானவர்களே. இழந்து போனதை தேடிதான், காணாமல் போன ஆட்டை போ தேடி அலைந்தது போல ஏசப்பா உங்களை தேடி உங்கள் அருகாமையிலே நின்று கொண்டிருக்கிறார். உங்களுடைய குறைவுகளை நீக்குவார். கவலைப்படாதீங்க. கர்த்தரை நோக்கி பாருங்க. கர்த்தர் எல்லாவற்றையும் உங்களுக்கு இழந்து போன நன்மைகளை தந்து, சமாதானத்தை தந்து, நிம்மதியை தந்து, சுகத்தை தந்து, ஆரோக்கியத்தை தந்து உங்களை வாழ வைப்பார். உங்களை ஆசீர்வதிப்பார். உங்கள் முகங்கள் வெட்கப்படாதபடிக்கு அவரை நோக்கி பார்க்கிற முகங்கள் பிரகாசம் அடைந்தது. இந்த ஏழை கூப்பிட்டான், கர்த்தர் கேட்டு அவன் இடுக்கண்களுக்கெல்லாம் நீங்களாக்கி மீட்டு விட்டார் என்று சொல்லி வசனம் சொல்கிறது அல்லவா? அப்படியே உங்களை இக்கட்டுகளுக்கு நீங்களாக்கி ரட்சிப்பார், விடுதலை கொடுத்து ஆசீர்வதிப்பார். அப்படிப்பட்ட கிருபைகளை தேவன் உங்களுக்கு தந்தருள்வாராக. ஆமென்.